அனைவருக்கும் வணக்கம். அறுபடை வீடுகள் என்றால் என்ன? முருகனுக்கு பல திருத்தலங்கள் இருந்தாலும் ஏன் இந்த 6 திருத்தலங்கள் மிகவும் முக்கியமாக கருதப்படுகின்றன? இந்த 6 திருத்தலங்களின் சிறப்புகள் பற்றிய பதிவு இது. ஆற்றுப்படை என்பது ஆறு படை என்றும் தற்போது arupadai veedu என்றும் அழைக்கப்படுகிறது. ஆற்றுப்படை வீடுகளின் வரலாறு என்பது திருமுருகாற்றுப்படை எனும் இலக்கியத்திலிருந்து தொடங்கியது. இந்த நூல் மதுரையைச் சேர்ந்த நக்கீரன் எனும் புலவரால் இயற்றப்பட்டது. இது கடைச்சங்க நூல்களில் ஒன்று. முருகப்பெருமானை பாட்டுடைத் தலைவனாகக் கொண்ட இந்த நூல் 317 அடிகளைக் கொண்ட ஆசிரியப்பாவால் ஆக்கப்பட்டுள்ளது. ஆற்றுப்படுத்துதல் எனும் சொல் வழிகாட்டுதல் எனும் பொருள்படும். தமது வறுமையை போக்கிக் கொள்ள வள்ளல்களிடம் சென்று பொருள் பெறுவது அக்கால வழக்கம். அவ்வாறு பரிசு பெற்றுச் செல்லும் மேற்கூறிய ஒருவர் பரிசு பெறச் செல்லும் இன்னொருவரை வழிபடுத்தும் முறையில் அமைவதே ஆற்றுப்படை ஆகும். இப்பாடல்கள் அந்த தலைவனின் புகழ், கொடை, கொற்றம் ஆகியவற்றை பற்றி எடுத்து கூறுவதாக அமையும். பிற ஆற்றுப்படைகள் பொருளைப் பெற ஆற்றுப்படுத்துகின்றது. திருமுருகாற்றுப்படையோ அருளைப் பெற ஆற்றுப்படுத்துகிறது. இதன் சிறப்பு கருதி இந்த நூலினை சைவ திருமுறைகளில் 11ஆம் திருமுறையில் இணைத்து வைத்துள்ளனர். பத்துப்பாட்டு நூல்கள் அனைத்திற்கும் இந்த நூல் காப்புச் செய்யுள் போல அமைந்துள்ளது. முதல் நூலாக வைத்து எண்ணப்படுகிறது. முருகாற்றுப்படை எனும்பொழுது வீடு பெறுவதற்கு பக்குவமடைந்த ஒருவரை வீடு பெற இன்னொருவர் வழிபடுத்துவது. முருகனின் 6 முக்கிய தலங்களை தேர்ந்தெடுத்து அவை ஒன்றொன்றுக்கும் புராண ரீதியாக எவ்வாறு உருவானது என்பதையும் ஒவ்வொரு தலத்திற்கும் உள்ள தனிச்சிறப்புகளையும் விளக்கியுள்ளார் நக்கீரர். சூரபத்மனை வென்ற பிறகு murugan ஒரு தலத்தில் ஓய்வெடுத்ததாகவும் ஒரு தலத்தில் தெய்வானையை திருமணம் செய்ததாகவும் முருகாற்றுப்படை விவரிக்கின்றது. திருமுருகாற்றுப்படை 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பகுதியும் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றையும் பாராட்டுபவையாக அமைந்துள்ளது. இவற்றுள் முதற் பகுதியில் திருப்பரங்குன்றமும், இரண்டாம் பகுதியில் திருச்செந்தூர் எனப்படும் திருச்சீரலைவாயும், மூன்றாம் பகுதியில் திரு ஆவினன்குடி எனும் பழனி பற்றியும், நான்காம் பகுதியில் திருவேகரம் எனும் சுவாமிமலையும், ஐந்தாம் பகுதியில் குன்றுதோராடல் எனப்படும் திருத்தணி பற்றியும், ஆறாம் பகுதியில் பழமுதிர்ச்சோலை எனும் ஆறு படை வீடுகள் பற்றி பேசப்படுகிறது. முதலாம் படை வீடாகிய திருப்பரங்குன்றம் மதுரை மாநகரை அடுத்துள்ள இடமாகும். தெய்வானையை திருமணம் செய்த இந்த இடம் மலையை குடைந்து கர்ப்பக்கிரகம் அமைக்கப்பட்ட தலமாகும். சூரபத்மனை முருகப்பெருமான் அழித்த திருத்தலமே இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர். நெல்லை மாவட்டத்தில் மிகச்சிறந்ததொரு முருகத் தலமாக இத்தலம் விளங்குகிறது. கடற்கரை கோயிலாக திகழ்கின்ற இந்த திருத்தலம் மிகவும் சிறப்பு பெற்றது. ஊமையாக இருந்த குமரகுருபரர் செந்தில் ஆண்டவன் அருளால் பேசும் சக்தி பெற்று பாடும் திறனும் பெற்றார். திருச்செந்தூர் murugan பிள்ளைத்தமிழ், மதுரை மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தமிழ் ஆகிய இலக்கியங்களை படைத்தார். டச்சு கொள்ளையர்களை நடுநடுங்க வைத்து அவர்களையும் தம்மை வணங்கும்படி பணித்த இறைவன் இவர். மூன்றாம் படை வீடான திரு ஆவினன்குடி ஞானப்பழம் கிடைக்காததால் கோபம் கொண்டு ஆண்டிக்கோலம் பூண்ட இடம். திரு ஆவினன்குடி என்பதே பைந்தமிழ் பெயராகும். பழம் நீ என்பதே தற்போது பழனி என தெரிந்துள்ளது. மலை உச்சியில் நவபாசானங்களால் உருவாக்கப்பட்ட ஞானப்பழமாக முருகப்பெருமான் விளங்குகிறார். அடிவாரத்தில் உள்ள கோவிலுக்குச் சென்ற பிறகே மலை மீதிருக்கும் முருகப்பெருமானை வழிபடச் செல்ல வேண்டும். நான்காம் படை வீடான சுவாமிமலை தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம் அருகில் உள்ள இடமாகும். பிரணவ மந்திரத்தை தந்தை உபதேசம் செய்த இடம். திருமுருகாற்றுப்படையும் சிலப்பதிகாரமும் இத்தலத்தை திரு ஏகரம் என்றே அழைக்கின்றன. வள்ளியை திருமணம் செய்த இடம் திருத்தணி. சிக்கல் எனும் திருத்தலத்தில் வேல் வாங்கி திருச்செந்தூரில் சூரபத்மனை அழித்த இடம். சினம் அடங்கி அமைதிகான முருகப்பெருமான் திருக்கோவில் கொண்ட ஐந்தாம் படை வீடே திருத்தணி. போர் உணர்வு தணிந்ததால் இத்தலம் செருத்தணி என்றும் முன்பு அழைக்கப்பெற்றது. செருத்தணி என்பதே தற்போது திருத்தணி என்று மருவியுள்ளது. அறுபடை வீடுகளில் படித்திருவிழா, குறிப்பாக ஆடிக்கிருத்திகை விழா மிகவும் சிறப்பாக நடைபெறும் திருத்தலம் இந்த திருத்தணி ஆகும். வள்ளி என்ற குறவர் குலப்பெண்ணை மணம் புரிந்த இத்திருத்தலம் தனிச்சிறப்பு பெற்றதாகும். ஔவைக்கு நாவல் பழம் கொடுத்த இடம் பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலை மலைக்கிழவோனோ என தன் திருமுருகாற்றுப்படையை நிறைவு செய்வார் பெரும்புலவர் நக்கீரர். அழகர் மலை என்று அழைக்கப்பெறும் பழமுதிர்ச்சோலை சைவ வைணவ ஒற்றுமைப்பாட்டின் சின்னம். இத்தலத்தில் கள்ளழகராகிய திருமாலும் கோயில் கொண்டுள்ளார். அழகுக்கெல்லாம் அழகான முருகப்பெருமானும் குடிகொண்டு இருக்கிறார். முருகு எனும் சொல்லுக்கே அழகு என்றுதானே பொருள். முருகனின் அறுபடை வீடுகளுக்கும் சென்று வந்தால் மனதில் அமைதியும் உள்ளத்தில் உற்சாகமும் உடல் ஆரோக்கியமும் கிடைப்பது நிச்சயம். இந்த 6 திருத்தலங்களையும் தரிசித்து வாழ்வில் எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.